இந்த அழகான குட்டி பறவைய அதோட அம்மா கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு யாருக்கு தான் மனசு வரும்? பாக்குறவங்க எல்லாரும் நாங்க என்னமோ இந்த வாழைப்பழத்துக்கு ஆசைப்பட்டு இந்த தாரை வெட்டிட்டோம்னு நினைப்பீங்க. நேத்து அடிச்ச காத்துக்கு வாழை மரம் சாஞ்சிட்டு இருக்கு. அந்த மரத்துல இருந்த வாழை கொலையில குருவி கூடு கட்டி இருக்குன்னு தெரிஞ்சு அப்படியே விட்டு வச்சிருந்தோம். ஆனா இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. அந்த குட்டி குருவிங்க கண்ணை கூட திறக்கல. இவங்களை அப்படியே அங்க விட்டுட்டு வந்தா பூனையோ நாயோ சாப்பிட்ரும். நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வளர்க்க கூட முடியாது. ஏன்னா அது ரொம்ப குட்டியா இருக்கு. அது பிறந்தே ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆகும் போல. பத்தாதுக்கு அவங்க தம்பி பாப்பாவா தங்கச்சி பாப்பாவான்னு தெரியல. முட்டையில இருந்து அவங்க இன்னும் வெளியே கூட வரல. என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போதுதான் ஒரு யோசனை வந்தது. விழுந்து போன மரத்துக்கு பக்கத்திலே இன்னொரு வாழை மரம் கொலை போட்டிருந்தது. அவங்க அம்மா அந்த குட்டி குருவிங்களை தேடி கண்டிப்பா வரும், கண்டிப்பா கண்டுபிடிச்சு அது கூட சேர்ந்துரும்னு நினைச்சு வச்சுட்டு வந்தோம். அடுத்த நாள் அவங்க அவங்களோட அம்மா கூட இருந்தாங்க. குருவிங்களா இருந்தாலும் மனுஷங்களா இருந்தாலும் அம்மா அம்மா தானே. அவங்க எல்லாரும் திரும்ப ஒன்னா சேர்ந்ததுல நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி.